அவரை உள்ளே கொண்டு வரதுக்கு நாங்கள் நடித்த சீன்லாம் போட்டு காமிச்சு தான் சார் சத்யராஜ் சார் எழுது. நான் நடித்ததெல்லாம் பார்த்து சத்யராஜ் உள்ளே வந்திருக்காருன்னா பார்த்துங்க, படம் நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி வந்திருக்காரு. அதுதான் எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் படத்துக்கு வைகை புயல் வடிவேல் சார் பாடினது, இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வைகை புயல் வடிவேல் சார் வந்ததுக்கெல்லாம் காரணம் கார்த்திகேயன் சாரே சொல்லிருக்காரு, இந்த படத்துடைய இபி மோனிகா மேடம் தான் அவங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேட்டுரு, அவ்வளோதான். கேட்டுட்டா உங்களுக்கு கேட்குறவனுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது.
இந்த படத்தை பற்றி நான் நான் நிறையா பே பேச விரும்பல. எனக்கு எனக்கு நான் அந்த படத்தை திரும்ப திரும்ப எவ்வளோ உள்ள ஊடுருவி பார்க்கும்போது எனக்கு ஒன்று மட்டும்தான், அந்த ஒரு வாசனை மட்டும் அடிச்சுட்டே இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவோட சட்டையோட வாசனை அடிச்சுட்டே இருக்குது. அது நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது சினி சினிமா தேட்டரில் நீங்கள் அதை மட்டும்தான் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும், காட்சி, இசை எல்லாமே கிடைக்கும். இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச அந்த வாசனை அடிக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி அடிச்சதுன்னா அந்த படத்தோட சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அதை உணர்ந்தேன், நான் நடிக்கும்போது உணர்ந்தேன், அது படமாக பார்க்கும்போது நான் உணர்ந்தேன். அது வந்து அது ரொம்ப அபூர்வமாக நடக்கிற நிகழ்வு. ஏன்னா ஒரு படத்துக்குள்ளேருந்து ஒரு வாசனை அடிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வம். இந்த படத்தில் அது நடக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுதான் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை நீங்கள் விட்டுற மாட்டீங்கன்னு தெரியும். அந்த நம்பிக்கை தான். வழக்கமாக எல்லோரும் கேட்குற மாதிரியான கோரிக்கைகளை நான் வைக்க விரும்பல. நீங்கள் படம் பாருங்கள், நிச்சயமாக படத்துக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேச வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்ததுக்காக முதல்ல ரொம்ப நன்றி. அப்புறம் ஆனந்த்ஜிக்கு, எங்கள் படத்தோட சினிமாட்டோகிராஃபர், ரொம்ப எளிமையான சினிமாட்டோகிராஃபர். எப்படி இந்த கதையை ஒரு கதைக்கு எப்படி துருத்திடக்கூடாதோ, ஒரு தடவை இதே மேடையில் தான் பாலுமகேந்திரா சார் சொன்னார், ஒரு சினிமாட்டோகிராஃபியும் மியூசிக்கும் அப்படின்னா ஒரு ஒரு என்னை பார் என் திறமையை பாருன்னு வெளியில் துருத்தி தெரிஞ்சிடக்கூடாது, அது அந்த கதைக்குள்ளே முங்கியே இருக்கணும், அதுதான் ஒரு தரமான சினிமாட்டோகிராஃபி, அதுதான் ஒரு தரமான இசை அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் வச்சு சொல்லியிருந்தார். நான் அங்கே ஆடியன்ஸ் உட்காந்து கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கு ஆனந்த்ஜிக்கோடது. பாலா சாரங்கனோட ஒர்க்கும் அப்படி தான், எங்கேயுமே மிக இல்லாமல் ரொம்ப ஒரு இலையோடும் இதோட அப்படி அழகான ஒரு இசை. ரொம்ப அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டு இப்பயும் இப்போ கேட்கும்போதே வந்து கண் கலங்குது கண்ணம்மா, அந்த அந்த லைன் வரும்போது. அதை ஒரு நாள் என் வாய்ஸ் வச்சு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறேன். அதை எடுத்து என்கிட்ட மட்டுமா அதை கொடுத்துறியா? நானும் பாட்டு பாடியிருக்கேன்னு வச்சுக்கோல்ல. அவரும் ஹரி சார், நம்ம வந்து ரொம்ப வருஷமாக பழகிட்டு இருக்கோம். இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட ஒர்க் பண்ணதில். எஸ் ஆர் பிரபு சாருக்கு மீண்டும் நன்றி. ஏன்னா நம்ம ஆர்டராக பார்த்துட்டே பேசிட்டு வர்றதுனால அது மிஸ் ஆகக்கூடாது. ரோஷினி, உங்களோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு யதார்த்தமான நடிகை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட நடிப்பு. ஸ்நேகன் சார், உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு வந்து எப்படின்னா, கலையரசன் அவங்களாம் சொன்ன மாதிரி நாங்கள் உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அதில் நீங்கள் எனக்கு அண்ணன், என்ன அண்ணன் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் நிச்சயமாக உங்களோட சின்ன பையன் தான் நினைக்கிறேன் சார். இருந்தாலும் இருந்தாலும் நீங்கள் உங்களோட இந்த படத்தில் நீங்கள் எங்களோட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் சார். ரொம்ப thanks. Shelly, நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தான் ஷெல்லின்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு தைரியம் வந்திருக்கு. ஏன்னா கூட நடிக்கும் போதெல்லாம் கொஞ்சம், ஏன்னா படத்துக்குள்ளே வேறு எந்த வகையான முத்த காட்சிகள், நெருக்கமான காட்சிகள் எதுவுமே இல்லை. ஸோ அப்படின்னும் போது நம்ம நெருங்கி பழகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஒரு டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கிறோம். ஐயோ ஐயோ, நான் கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து பேசிட்டேன் சார். இவனுங்க கீழே இருக்க, அதாவது திருவிழாலெல்லாம் இந்த கச்சேரி நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு கேரக்டர் இருந்திருக்கேன் தெரியுமா நடுவில், அதை மாதிரி கூட்டு நடுவில் நிப்பாட்டி வச்சுட்டு என்ன பேச வைக்கிறீங்க. சரி, அப்போ சொல்ல வந்த குறைய சொல்லவே முடியாது. நான் அப்படி அப்படி இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருக்கிற மாதிரியான எழுதிட்டார் டைரக்டர் சார். அதனால் அதனால் அங்கே அப்போ நான் வந்து மேடம்னே சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு நாள் அவங்க வந்து என்னை திட்டி, நீ மேடம் சொன்னா நான் உன்னை சாருன்னு தான் சொல்லுவேன், எப்படி நான் காளின்னு கூப்பிட்னா நீ என்னை செல்லின்னு கூப்பிடு, அவ்வளோதான். நீ என்னை செல்லியாக நினச்சா செல்லின்னு கூப்பிடு, யாரோ ஒரு மேடம் நினச்சா மேடம் கூப்பிட்னாங்க. சரி, அன்னையிலேருந்து நான் செல்லின்னு கூப்பிட்றேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட ஒர்க் பண்ணதில். ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம எப்படி இந்த வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி நான் வேறு எந்த இதை பற்றி பேச வரல, இருந்தாலும் சொல்லிடுறேன். மலையாள நடிகர்கள்னால் கொஞ்சம் அவங்க பயங்கரமாக நடிப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அப்படின்னு நம்ம நம்ம நிறையா பழகிருக்கோம். அந்த படம் சுமாராக இருந்தால் கூட மலையாள படம்னா அது சூப்பராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டே போய் பார்க்குறது ஒன்று இருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு ரிவ்யூ ஒன்று இருக்குது. ஸோ மலையாளத்துலேருந்து எப்படி பிடிக்கிறாங்க, மலையாளத்தில் என்ன மாதிரி கண்டென்ட் நிச்சயமாக எல்லா ஊர்லேயும் இருக்குது. அதில் நிறைய ஓடுற படம், நல்ல கண்டென்ட் படம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அங்கேயும் சில சுமாரான படங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த அந்த ஒரு சின்ன பயத்துலேயே தான் நான் அவங்கள அணுகினேன். ஏன்னா மலையாள நடிகர்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ஆஃபீஸும் பயங்கரமாக பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்ல. எனக்கு என்னென்னா அந்த சவால்லேருந்து தடுக்கி விழுந்துடக்கூடாது, அது எப்படியாவது எதிர்கொண்டு அவங்களோட சேர்ந்து பயணிச்சணுன்ற ஒரு அந்த ஒரு டாஸ்க் இருந்தது. அது இருந்தது ரொம்ப நல்லதாக இருந்துச்சு. இன்னும் யதார்த்தமாக நம்ம அதை பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கு. விஸ்வா ரொம்ப தேங்க்யூடா, உங்களோட உன்னோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா எடிட்டர் ஐயா பேச மாட்டார், அவருக்கு கை மட்டும் தான் வேலை செஞ்சுட்டே இருக்கும். அவர் சொன்ன மாதிரி அந்த ஃபர்னிச்சராகவே ஆகிட்டார் அந்த ஆஃபீஸில். நீங்கள் எப்பயும் போனால் ஒரு ஓரமாக ஒட்டிக்கிட்டே இருப்பார். அவருக்கு மகிழ்ச்சி. அப்புறம் கீதா மேடம் ரொம்ப நன்றி மேடம் உங்களோட ஒர்க் பண்ணது. சாம்சனா உங்கள் டைமிங்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தில் உங்களை அந்த மாதிரி ஸ்டைலில் பண்ண விடாமல், ஆனால் அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு ரோல் பண்ண வச்சுருந்தாங்க. அது எனக்கும் உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. அபிஷேக் ராஜா போயா, இதில் வேறு ஒரு பதவி அவனுக்கு, இது க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர். ஆனால் அதுக்கு அதையும் மீறி வேலை பார்த்துருக்குறேன். உன்னோட உழைப்புக்காக இந்த படம் உனக்கு பெரிய பேர் வாங்கி தரும். எங்கள் டீம் பற்றி நான் பெரு பெருமையாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி. வந்தவங்களுக்கெல்லாம் திரும்பவும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much all.
தாகம் எடுப்பவனை தண்ணீரும் தேடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிலருடைய தாகத்தை பொறுத்து can water கிடைக்கும், ஆனால் இந்த டீமோட தாகத்துக்கு கங்கை தண்ணியே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கார்த்திகேயன் சாரும் அவருடைய டீமில் இருக்கக்கூடிய ஆனந்த், சதீஷ், பால சாரங்கன் எல்லாருக்கும் அப்படி ஒரு பேஷனான ஆட்கள், பேரார்வத்தோட சினிமாவை நேசித்து வேலை செய்யக்கூடியவர்கள், அற்புதமான மனிதர்கள், அருமையான ஒரு டீம். ஸோ அவங்களோட ட்ரீம் ரொம்ப பெருசாக இருக்கிறனால தான் இன்றைக்கி ட்ரீம் வாரியர் வரைக்கும் வந்து நின்றுருக்காங்க அவங்க. ஸோ அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா இப்போ ஸ்நேகன் சார் சொல்லும்போது சொன்னார், சின்ன படம் சின்ன படம் அப்படின்னு. சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு தீர்மானிக்கிறதெல்லாம் மக்கள், மீடியா தான். ஸோ இன்றைக்கி முந்நூறு கோடியில் படம் எடுத்து முந்நூற்றி ரெண்டு கோடி வசூல் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறது பெரிய படம் இல்லை. பதினஞ்சு கோடியில் எடுக்கப்பட்ட, இருபது கோடியில் எடுக்கப்பட்ட இன்றைக்கி டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுதான் எண்பது கோடி நூறு கோடியை நோக்கி போயிட்டுருக்கு, அதுதான் பெரிய படம். ஸோ மக்களால் கொண்டாடப்படுகிற படம் தான் பெரிய படம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சில நேரம் ஒரு நடிகனுக்கு ஒரு நல்ல படம், நல்ல ரோல், நல்ல குழு, நல்ல ஒரு மேக்கிங்கோட, நல்ல பேமெண்ட்டோட அப்படின்ற ஒரு அத்தனை அம்சமும் கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் சில நேரத்தில் தான் கிடைக்கும். அந்த விதத்தில் எனக்கு இந்த படம் அப்படி ஒரு படம் நான் சொல்லுவேன். முழுசாக எல்லாமே இந்த படத்தில் கிடைச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அந்த அளவுக்கு திருப்தி. அந்த அடுத்தது இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கிற ஒரு ஊறுகாக்கார ரோல்னு பண்ணேன். ஸோ அதில் அவங்க எடுத்துக்கிட்ட மெனக்கடலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய காஸ்டியூம்ஸ்லேருந்து ஆரம்பித்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஸ்லாங்கு, பழைய சாம்ஸா இல்லாமல் புதுசாக உங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க தயாரிப்புகளே அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல், நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபிலிமில் ஒரு நல்ல நோட்டபுளான ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படத்துக்கு சத்யராஜ் சார் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தார். அவரை உள்ளே கொண்டு வரதுக்கு நாங்கள் நடித்த சீன்லாம் போட்டு காமிச்சு தான் சார் சத்யராஜ் சார் எழுது. நான் நடித்ததெல்லாம் பார்த்து சத்யராஜ் உள்ளே வந்திருக்காருன்னா பார்த்துங்க, படம் நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி வந்திருக்காரு. அதுதான் எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் படத்துக்கு வைகை புயல் வடிவேல் சார் பாடினது, இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வைகை புயல் வடிவேல் சார் வந்ததுக்கெல்லாம் காரணம் கார்த்திகேயன் சாரே சொல்லிருக்காரு, இந்த படத்துடைய இபி மோனிகா மேடம் தான் அவங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேட்டுரு, அவ்வளோதான். கேட்டுட்டா உங்களுக்கு கேட்குறவனுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது, கிடைக்கும் கிடைக்கலன்னு. கேட்காதவனுக்கு இல்லை அப்படிங்கிற பதில் மட்டும்தான் இருக்குது. அந்த விதத்தில் மோனிகா கேட்டு கேட்டுருவோம் வடிவேல் சார்ட்ட பாடுறாரு, அவர் விருப்பம் அப்படின்னாங்க, பாட்டார், கேட்டார். இன்றைக்கி ஜம்முன்னு இன்றைக்கி ஒரு ப்ரொமோஷன்ஸுக்கு அப்படி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த இந்த டீம் எவ்வளோ டீசெண்டான டீம் அப்படின்னாக்கா, ஜென்ரலாக ஒரு படம் ஆரம்பிக்கும் போதே சார் இது லோ பட்ஜெட் ஃபிலிம் சார், என்னுடைய பேமெண்ட்டு சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன் லேக் அப்படின்னு சொல்லேன்னு வச்சுங்களேன், இது ரொம்ப லோ பட்ஜெட் சார். சரி நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ண முடியுமா அப்படின்னு பாதாளத்துலேருந்து அவங்கள திருப்பி தூக்கிட்டு வர மாதிரி ஆகிடும். பட் மோனிகா மேடம் அந்த டீமே அது ஒரு டீசென்ட்டு. எவ்வளோ சார் உங்கள் பேமெண்ட்? ஒன் லேக். ரொம்ப சின்ன படம் சார், கொஞ்சம் குறைச்சிங்களா, எவ்வளோமா? தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணிக்கிறீங்களா சார் அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவ்வளவு சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெள்ளந்தியான ஒரு அற்புதமான மனிதர்கள். என்னம்மா என்ன தவிர பாக்கியெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்க.
ஓகே, அந்தளவுக்கு ரொம்ப டீசெண்டான அந்த டீமே ரொம்ப டீசென்ட். ஸோ இன்றைக்கி ட்ரீம் வாரியர் கதவு எப்படி திறந்த மாதிரியோ இந்த டீம் இதே பேஷனோட இதே மாதிரி வேலை செஞ்சுட்டு போனாங்க. நாளைக்கு வார்னர் பிரதர்ஸே இவங்களுக்காக கதவுகள் திறக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்ல டீமோட ட்ராவல் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த பட பாட்டு எனக்கு உண்மையிலுமே ஃபஸ்ட்டு அந்த வடிவேல் சார் பாட்டை தான் நான் கேட்டேன். பட் இதுக்கப்புறம் ஒரு அந்த கண்ணம்மா பாட்டை கேட்ட கதையும் எனக்கு முழுசாக தெரியாது, ஜென்ரலாக அவுட்லைன் தான் தெரியும். பட் ஆனால் பாட்டை கேட்டோடனே என் கண்ணீர் வந்துருச்சு அப்படியே. அற்புதமான லிரிக், அற்புதமான ஒரு இது. பாலாசாரங்கன், இந்த டீம், ஆனந்த், சதீஷ் இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு பெரிய சிகப்பு கம்பள வரவேற்பு இந்த படத்துக்கு அப்புறம் இந்த ஃபீல்டில் இருக்குது. இந்த படம் மாபெரும் வெற்றி பெற எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்களும் கண்டிப்பாக படம் பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணி நாலு பேர்கிட்ட சொல்கிற அளவுக்கு இந்த படம் கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you, thank you.